இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வசனம் 1 சாமுவேல் 17:45. நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். அப்போது தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ சேனைகளின் கர்த்தரின் நாமத்தால் வருகிறேன் என்று சொல்லுகின்றான். அப்போது அந்த பெலிஸ்தீன் எழும்பி தாவீதிடத்தில் வரும்போது தாவீது தன் கையை அடப்பிலே போட்டு அதிலிருந்த ஒரு கல்லை எடுத்து கவுனிலே வைத்து சுற்றி பெலிஸ்தனின் நெற்றியிலே போட எறிந்தான். அந்த கல் அவன் நெத்தியிலே பதிந்து போனதினாலே அவன் தரையிலே முழங்குப்புற விழுந்தான். தாவீது பெலிஸ்தனை ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அவன் உரையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். நாமும் விசுவாசத்துடன் உழைத்தால் நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றி தருகிறார். வெற்றி தருகிறவருடைய நாமம் கர்த்தருடைய நாமமே அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.